மேலே போட்டிருக்கிற டாடா விங்கர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஓனர் மூணு, அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, நாலு டயரும் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். பாடி லைன் டிங்கர் ஒர்க்கெலாம் எதுவும் இருக்காது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வண்டி வந்து பெரம்பலூரில் பார்க்கணும். இருக்கிற கண்டிஷனுக்கு வண்டி விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துருவேன். ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நன்றி. மேலே போட்டிருக்கிற டாடா விங்கர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஓனர் மூணு, அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, நாலு டயரும் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். பாடி லைன் டிங்கர் ஒர்க்கெலாம் எதுவும் இருக்காது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வண்டி வந்து பெரம்பலூரில் பார்க்கணும். இருக்கிற கண்டிஷனுக்கு வண்டி விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துருவேன். ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நன்றி.